கவிதை மனக்கசப்பு ஓர் மரண விஷம். கவிதை மனக்கசப்பு ஓர் மரண விஷம். மனக்கசப்பை நான் மனதுக்குள் வைத்துவிட்டால் விஷத்தை குடித்துவிட்டு இன்னொருவர் சாவதற்கு நினைப்பது போல் ஆகிவிடும். எம்முடலின் பாகமெல்லாம் உயிரணுக்கள் வலம் வரும். விரலில் முள்ளு குத்திவிட்டால் மிகுதி பாகமெல்லாம் அதற்காக துன்பப்படும். மனக்கசப்பை வளர்த்துவிட்டால் மனதுக்குள் வலியெடுக்கும். கட்டப்பட்ட வீடொன்றில் கல்லொன்றை இழுத்துவிட்டால் காலப்போக்கில் இடிந்துவிடும். மனிதன் என்ற மணிமகுடத்தை மனக்கசப்பால் இடித்திடாதே. தீக்குச்சு சிறியதுதான் பெருங்காட்டை அழித்துவிடும். தீக்குச்சு சிறியதுதான் பெரும் காட்டை அழித்துவிடும். நம் நாவும் சிறியதுதான் மனிதரை கொன்றுவிடும். மனக்கசப்பு உன் வசமானால் அது உன்னுக்குள் விஷமாகும். மனக்கசப்பை நாம் மனதுக்குள் வைத்துவிட்டால் விஷத்தை குடித்துவிட்டு இன்னொருவர் சாவதற்கு நினைப்பது போலாகிவிடும். எம் உடலின் பாகமெல்லாம் உயிரணுக்கள் வலம் வரும். விரலில் முள்ளொன்று குத்திவிட்டால் மிகுதி பாகமெல்லாம் அதற்காக துன்பப்படும். மனக்கசப்பை வளர்த்துவிட்டால் மனதுக்குள் வலியெடுக்கும். கட்டப்பட்ட வீட்டினிலே கல்லொன்றை இழுத்துவிட்டால் காலப்போக்கில் இடிந்துவிடும். மனிதன் என்ற மகுடத்தை மனக்கசப்பால் இடித்திடாதே. மனிதன் என்ற மகுடத்தை மனக்கசப்பால் இடித்திடாதே. தீக்குச்சு சிறியதுதான் பெரும் காட்டை அழித்துவிடும். நம் நாவும் சிறியதுதான் மனிதரை கொன்றுவிடும். மனக்கசப்பு உன் வசமானால் அது உன்னுக்குள் விஷமாகும். நம் நாவும் சிறியதுதான் மனிதரை கொன்றுவிடும். மனக்கசப்பு உன் வசமானால் அது உன்னுக்குள் விஷமாகும். நன்றி கவிதை ரசிகர்களுக்கு. உங்களுக்கு இந்த கவிதைகள் பிடித்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திப்போம். மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.